ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போது தினம் தலை பின்னிக்கிறோம் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, இப்போ நம்ம பின்னல் அப்படின்னு சொல்கிறோம். தலையில் இருக்கிற முடியை 3 பாகமாக ஆக்கி தலையை பின்னிப்போம் இல்லையா? அந்த பின்னிக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, திரிவேணி சங்கமம் அப்படின்னுட்டு வடக்கில் நதி இருக்குது. அந்த திரிவேணி சங்கமம், 3 நதிகள் கலக்கிறது அப்படின்னு அர்த்தம். 3 நதிகள் என்னென்ன? கங்கை, யமுனை, சரஸ்வதி. இந்த 3 நதிகளும் கலக்கிற இடத்துக்கு பேர் தான் திரிவேணி சங்கமம்னு பேர். இந்த கங்கையும் யமுனையும் பார்த்தா அந்த இடத்துல கண்ணுக்கு தெரியும். சரஸ்வதி அப்படிங்கிற நதி மட்டும் கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம பின்னின்னு இருக்கிற போது பார்த்தோன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பாகம் வெளியில் தெரியும், மூணாவதாக இருக்கிற பாகம் வெளியில் தெரியாது நம்ம பின்னல்லையே இல்லையா? அதே போல தான் இதுவும் அந்த திரிவேணி சங்கமத்தை ஒத்தது இந்த நம்ம பின்னிக்கிறது பின்னல். அதுக்கு என்னத்தை குறிக்கிறது அப்படின்னா, வலது பக்கம் பின்றது பிறந்த வீடு, இடது பக்கம் பின்றது புகுந்த வீடு. ரெண்டு பக்கமும் பின்னுவோம் இல்லையா, ரெண்டு கையாலையும். வலது பிறந்த வீடு, இடது புகுந்த வீடை குறிக்கிறதான். நடுப்பகுதி அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு இருக்கு இல்லையா? அது என்னன்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அது அந்த பொண்ணு தன்னை மறைச்சிக்கண்டு ரெண்டு வீட்டார்கிட்டையும் இருக்கிற உறவை இணைக்கிறதுக்கு சமமாக. இது சாதாரணமாக பின்னிக்கிறதுங்கிறது தலையை நம்ம அழகுபடுத்திக்கிறது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரி உறவுகளை சேர்க்கறதுக்கும் இது அர்த்தமாக அர்த்தம். இது தன்னை முற்றிலும் அந்த பொண்ணு காட்டிக்காம தன்னோட குலத்தையும் முன்னிறுத்தி கொண்டு உயர்ந்தவளாக இருப்பாளாம். எப்படி தான் புகுந்த வீட்டுக்குள்ள போனாலும் தன்னுடைய பிறந்த வீட்டு பெருமையெல்லாம் சொல்லிண்டு தெரியாம புகுந்த வீட்டுக்கு போனால் புகுந்த வீட்டுக்காரா கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அதே மாதிரி தன்மையாக நடந்துட்டு அந்த புகுந்த வீட்டை எந்த பொண்ணு ஒசத்தியாக கொண்டு வராளோ அந்த பொண்ணு தான் நல்ல பொண்ணு அப்படின்னுட்டு அர்த்தம். இதுக்கு ஒரு பாட்டு கூட, சினிமா பாட்டு கூட உண்டு.
அந்த மாதிரி நம்ம எங்கே போகிறோமோ அந்த இடத்துல வசந்த குலப்பெண்ணாக இருந்துட்டு அந்த குடும்பத்தை வசதியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் இந்த பின்னலுடைய மகத்துவம். ஆனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறோம், முடியை நல்லா விரித்து போட்டுண்டு ஃப்ரீ ஹேர் அப்படிங்கிறோம். அந்த ஃப்ரீ ஹேர் அப்படிங்கிறது சில இடத்துல பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா அது அமங்கலத்தை தான் குறிக்கும். மங்களமாக இருக்கணும் அப்படின்னா பின்னிண்டு இருக்கணும், நுனி தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். எந்த உறவும் வேண்டாம் அப்படிங்கிற குறிக்கிறது இந்த ஃப்ரீ ஹேர். எத்தனைக்கு எத்தனை நம்ம தலையை விரித்து போட்டுண்டு இருக்கோமோ அத்தனைக்கு எத்தனை எல்லா விதத்துலேயும் பல விதத்தில் அது கெடுதல். என்னென்னா, செத்து போன வீட்டில் பணத்துக்கு பின்னாடி போகும்போது தான் தலையை விரித்து போட்டுண்டு போகணும். இன்னொன்று, செத்து போனால் 10ஆம் நாள் தான் தலையை விரிச்சுண்டு அந்த ஒரு செகண்டு, அந்த செத்து போன வீட்டில் 10ஆம் நாள் 10 கரைக்கிற பொழுது அந்த ஒரு செகண்டு தலையை விரித்து போட்டுக்கணும்னு சொல்லுவாள். மற்ற நேரம் எந்த நேரத்தையும் தலையை விரித்து போட்டுண்டு இருக்கவே கூடாது. அத்தனைக்கு அத்தனை கெடுதல் அது. அது என்ன காரணம்னா, என்னுடைய கணவரே போனதுக்கப்புறம் எனக்கு என்ன உறவு இருக்குது, இனிமேல் எனக்கு கணவருங்கிற உறவு எங்கே இல்லையே அப்படிங்கிறத காமிக்கிறது தான் அந்த தலையை அந்த சமயத்தில் விரித்து போட்டுக்கிறது. அப்போ நம்ம நித்தியப்படி அது மாதிரி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுடி நுனி வழியாக ஆத்ம சக்தி வெளியேறதான், ஆத்ம பக்தி வெளியேறது. அந்த ஆத்ம பக்தி வெளியேறிடுத்து அப்படின்னா நமக்கும் பக்திங்கிறதே இல்லைன்னு அர்த்தமாயிடும். ஆனால் அதனால தான் நல்லதோ தீயதோ அதிர்வுகளோ உணர்வுகளோ எதுவாக இருந்தாலும் அந்த தலை முடியோடைய நுனி வழியாக தான் நமக்கு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதனால தான் நம்ம தலையை வந்து விரித்து போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தலையை முடி வெளியில் தெரியாமல் அந்த நாளில் அந்த நுனியை வந்து நாரோ இல்லை பட்டு நூலோ அல்லது குஞ்சலத்தை வச்சு கட்டியோ அந்த முடியோட நுனி வெளியில் தெரியாதபடிக்கு பண்ணுவா. அதனால தான் தலைவிரி கோலமாக இருக்கவே கூடாது. தலைவிரி கோலத்தை நம்ம தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு கூட்டத்துக்கே போகிறோம் அப்படின்னா தலையை பின்னிண்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி யாரான இருந்தாலும் அவள் மூஞ்சியில் அது படாது. தலைவிரி கோலமாக இருந்ததுன்னா மூஞ்சியில் படும், தலையை பின்னின்னு இருந்தோன்னா அவள் மேலே படாது. அது மாதிரி இருக்கும். தலை முடி அவள் மேலே பட்டுது அப்படின்னா தலைமுறை அவ மேலே பட்டுது அப்படின்னா அவளுடைய சாபத்துக்கும் நம்ம ஆளாகும். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிண்டு இனிமே அந்த மாதிரி பண்ணாமல் தலைவிரி கோலமாக நம்ம இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, சாஸ்திரமே சொல்லியிருக்கு. இது எப்படின்னா சனாதன நேசன் KS Kumaraswamy Gurukkal R Kunnathur அப்படிங்கிறவர் சாஸ்திரத்துலேருந்து எடுத்து நமக்கு சொல்லியிருக்காரு இப்போ. அதனால சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. நம்ம சாஸ்திர பிரகாரம் அவாவாளுக்கே தெரியும், சாஸ்திர பிரகாரம் நம்மளாம் இப்போ நடக்கிறதே இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரி விஷயங்களையானாலும் நம்ம சாஸ்திர பிரகாரம் நடந்தோம் அப்படின்னா பல விதத்துலையும் பகவான் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிறத மட்டும் நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். தயவு செஞ்சு யாரும் தலையை விரித்து போட்டுண்டு இருக்கவே கூடாது. சாதாரணமாக ஆற்றுல நம்ம தலைக்கு குளித்தாலே தலை நுனியிலேருந்து தண்ணி சொட்டக்கூடாது, தலை நுனி முடிச்சு போட்டுண்டு இருக்கணும். இதெல்லாம் பெரியவா அந்த காலத்தில் எல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தால் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போல்லாம் பெரியவா சொல்கிறதையும் கேட்டுண்டு நடந்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்லது தான் நடக்குமே தவிர்த்து கெடுதல் நடக்காது. அதனால் பெரியவா சொல்கிறத கேட்டுண்டு தலையை பின்னிண்டு தலையை விரித்து போட்டுக்காமல் இருக்க பழகிக்கோங்க. ஓகே.